அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டுல ஒரு இருட்டு. அந்த இருட்டுல நம்மளுடைய நிழலே நமக்கு தெரியாது. அந்த அளவு இருள் சூழ்ந்த மரங்கள் மிக நெருக்க நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு காடு. அந்த காட்டுல ஒத்தை பல்லன் அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் மிகப்பெரிய ஒரு பலசாலி, பயங்கரமா குத்து சண்டை போடக்கூடியவன். அந்த காட்டு விலங்குகளையே அவன் அப்படியே ஒரு கரடி, சிங்கம், புலி இதுக்கு கூட அவன் பயப்பட மாட்டான். நல்லா அப்படியே அடிச்சு அந்த விரட்டி விடுற அளவுக்கு பலம் நிறைந்தவன். அந்த காட்டுவாசி அவர்களுடைய சில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நாட்டுக்குள்ள ஒரு நடக்கக்கூடிய ஒரு திருவிழாவுக்கு வராங்க. பக்கத்து ஊர்ல, அந்த காடு கடந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரு திருவிழா இருக்கு. அந்த திருவிழாவுக்கு வராங்க. அப்போ அந்த திருவிழாவுக்கு வரும்போது இவர்கள் காட்டுவாசி தானே, நாட்டு மக்கள் என்ன செய்யறாங்க, இவர்களை கொஞ்சம் ஏளனமா பாக்குறாங்க. பார்த்துட்டு, நீங்களாம் பெரிய காட்டுவாசியா, பயங்கர பயில்வானா நீங்களாம், என் கூட சண்டைக்கு வாடா பார்க்கலாம், சண்டைக்கு வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுவும் ஒருத்தன் என்ன பண்றான், ஒத்த பல்லனை போய் ரொம்ப சீண்டிக்கிட்டே இருக்கான். வா வா அப்படின்னு பிடிச்சி அவன் சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, உன்னால சண்டை போட முடியுமா பார்ப்போம் அப்படின்னு சொன்னதும் ஒத்த பல்லன் சொல்றான், நாங்க திருவிழாவை பார்க்கறதுக்கு வந்தோங்க, நாங்க திருவிழா பார்த்துட்டு போறோம் அப்படின்னு ஒதுங்கி வந்துடுறான். அப்போ அந்த காட்டுவாசிகள் கூட வந்தாங்கல்ல, ஒத்தைப்பல்லனோட நண்பர்கள், அவங்க கேட்குறாங்க, நீ எவ்வளோ பெரிய பலசாலி, காட்டு விலங்குகள்கிட்டயே நீ சண்டை போடுவியே, அவங்ககிட்ட ஏன் இப்படி வர, அவங்க வந்து நம்மளை காட்டுவாசின்னு ஏளனமா பார்க்கறாங்க, அவங்க கிட்ட நீ இப்படி ஒதுங்கி ஒதுங்கி வர்றையே, நம்மளை அசிங்கப்படுத்துறாங்களே அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒத்தப்பல்லன் சொல்றான், என்னுடைய மகிழ்ச்சியையும் என்னுடைய அதாவது நான் என் மகிழ்ச்சியையும் என் அமைதியையும் நான் தான் முடிவு பண்ணணும், அவன் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றான் ஒத்தப்பல்லன். இந்த காட்டுவாசிகளுக்கு அவன் என்ன சொல்றான்னு புரியல. ஆனா ஒத்தப்பல்லன் வந்து எது சொன்னாலும் சரியாதான் சொல்லுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில சரி வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருவிழாவை சுத்தி சுத்தி பார்த்துட்டு அந்த திருவிழாவுக்கெல்லாம் நின்னுட்டு கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒத்த பல்லன் அவங்கிட்ட போறான். யார, இவனை எப்ப பார்த்தாலும் சண்டைக்கு இழுத்தாங்கல்ல, அவங்ககிட்ட போயிட்டு, ஆமா நாங்க திருவிழா பார்க்க வந்தோம், திருவிழாலாம் முடிஞ்சிருச்சு, நாங்க நல்லபடியா கிளம்புறோம். பயில்வான் அப்படிங்கிறதும் ஒரு பலசாலி அப்படிங்கிறதும் சண்டை போடுவதால் மட்டுமோ சண்டையில் நாம் ஜெயிக்கிறதால மட்டுமோ கிடையாது, சண்டை போடாமல் விலகி போவதும் வீரம்தான் அப்படின்னு சொல்லி ஒத்த பல்லன் சொல்றான். அங்கிருந்த மக்களுக்கு அது ஏதோ புரிஞ்ச மாதிரி தோணுச்சு. அதாவது சண்டை போடுவது மட்டும் இல்லை அப்படிங்கிறத அவங்க எந்த அளவு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இன்னொரு கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
மூணு குற்றவாளிகள் இருக்காங்க. மூணு குற்றவாளிகள், அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. இது பண்ண சொல்லிட்டாங்க. அது தூக்கில் போடுற மாதிரி எலக்ட்ரிக்கல் சேர்ல உட்கார வச்சு அவங்கள சாகடிச்சிடணும், இதுதான் தண்டனை. அப்போ ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் சேர்ல வந்து உட்கார வைக்கிறாங்க. அவங்க உட்காந்துட்டு சுவிட்சை போடுறாங்க. சேர் வந்து கரண்டால் ஆகி சாகடிக்கணும்ல, சாகடிக்கல. என்னன்னு தெரியலையே, அவ்வளவுதான். ஒரு தடவை சுவிட்சை போனா சாகடிக்கல. தூக்கில் ஒரு தடவை தொங்க விட்டா அவங்க தொங்கலைன்னா இறக்கி விட்டுருவாங்களே, அது போல இறக்கி விட்டுட்டாங்க. இன்னொருத்தர் வர்றாரு, அவன் சந்தோஷமா ஓடிட்டான். என்னடா இவ்வளவு சந்தோஷமா ஓடுறாங்க அப்படின்னு அவன் அங்கிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளவு தூரத்துல பாக்குற தூரத்துல இருந்துட்டு. ரெண்டாவது வந்து உட்கார வைக்கிறாங்க. அவனுக்கு சுவிட்சை போடுறாங்க, எதுவுமே நடக்கல. அவனும் சரி ஏஞ்சி போயிட்டாங்க. மூணாவது ஒரு சயின்டிஸ்ட், அவர் அங்கேருந்து வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இப்படி சுவிட்சை போட போறாங்க. அந்த சயின்டிஸ்ட் வர்றாரு, உங்களுக்குலாம் அறிவுங்கிறதே இல்லையா, ஃபிளக்கை சொருவாம சுவிட்சை போட்டீங்கன்னா எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவங்க ஃபிளக்கை சொருவிட்டு சுவிட்சை போடுறாங்க. சேர் வேலை செஞ்சு அவன் பஷ்பமா இறந்து போயிடுறான். அப்படி எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு அவன் இறந்து போயிடுறான். இப்போ சண்டை போடாமல் இருப்பதும் அறிவாளித்தனத்தை பயன்படுத்தாமல் இருப்பதும் சில இடங்களில் நல்லதுதான். ஆக நாம் இதுல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா இடங்களிலும் நமது பலத்தையும் எல்லா இடங்களிலும் நமது அறிவையும் காட்டாமல் இடத்திற்கு தகுந்தாற்போல், சூழலுக்கு தகுந்தாற்போல் நாம் அமைதியாக வர வேண்டிய இடத்தில் அமைதியாகவும் வந்தால்தான் நிறைய சாதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கிறோம். ஊதும் சங்கை ஊதி வைப்போம், விடியும் போது விடியட்டும்.